vp rockers YouTuber பாலியல் குற்றச்சாட்டில் கைது, போக்சோ சட்டம் பாய்ந்தது. சேலம் மாவட்டம் கொளத்தூர் லக்கம்பட்டி குமரன் நகரைச் சேர்ந்த முத்தான் மகன் வடிவேலு, முப்பத்தி ஏழு வயதான இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். வடிவேலின் நெருங்கிய உறவினரான சிறுமி அளித்த புகாரின் அடிப்படையில் தொடர் பாலியல் தொந்தரவு மற்றும் குழந்தை பாதுகாப்பு சட்டங்கள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு ரெண்டு இருபத்தி ஐந்து இன்று திருப்பூர் சாமுண்டிபுரம் பகுதியில் மேட்டூர் மகளிர் காவல் ஆய்வாளர் வளர்மதி தலைமையில் கொளத்தூர் காவல் உதவி ஆய்வாளர் மணிமாறன் மற்றும் காவல் குழு வடிவேலை கைது செய்துள்ளது. ஏற்கனவே சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை பரப்பியதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் சட்டவிரோத கூடுகைகள் மற்றும் அவ்வாறு திரளும் குழுக்களில் பங்கேற்றதற்காக வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ என்னோட கணவர் வந்து மற்ற பொண்ணுங்கிட்ட தப்பான முறையில் நடந்துக்க முயற்சி பண்ணனால பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் உறவினர் பொண்ணுக்கிட்ட தகாத முறையில் நடந்துக்க முயற்சி செஞ்சனால கைது செய்யப்பட்டார்.